அனைவருக்கும் மதிய வணக்கம். டாக்டர் ஜெகதீஷ் வந்து 2 நிமிஷம் பேசுன்னு சொன்னார். அந்த சிகரெட் அட்டையில் ஸ்டாச்சுட்டரி வார்னிங் போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு மைக்கை கொடுத்தா கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்க முடியாது. அது நல்லதா கெட்டதா தெரியாது. பல பேர் அடிக்கடி என்னை கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, குருநாதரை சந்தோஷப்படுத்த வேண்டும் எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. பல பதில்கள் பல பேர் இதுக்கு பல இடங்களில் கொடுத்திருந்தாலும் மாஸ்டர்ஸே இதை பற்றி சாரிஜி மகாராஜ் பேசியிருக்காரு, தாஜி பேசியிருக்காரு. எனக்கு தோணின ஒரு விஷயம், இதயங்களில் மாலை. ஒரு பெரியவங்க வந்தால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாலை போடுவாங்க. இந்த மாலை போடுறதுன்றது அவங்கள கௌரவிக்கிற மாதிரி. அது மாதிரி ஒரு குருநாதருக்கு பாபுஜி மகாராஜ் சொன்னதாக சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொன்ன ஒரு வார்த்தை, எப்பொழுது அனைத்து ஜீவராசிகளும், அவங்க மனிதர்களை மட்டும் பார்க்கறதில்ல, நம்ம ஆனால் மனிதரை மட்டும் வச்சு பேசுவோம், எப்பொழுது அனைத்து ஜீவராசிகளும் ஆன்மீக பாதையில் வருகிறதோ அப்பொழுது ஒரு மாஸ்டரின் பணி முடிவடைகிறதுன்னு சொல்லி பாபுஜி மகாராஜ் சொல்றதா சாரிஜி மகாராஜ் சொல்வார். இதை முதல்ல ஐந்தறிவு படைத்தது வரைக்கும் இருக்கிறத நம்ம விட்டுடுவோம். ஏன்னா அதுங்க அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு வந்து மனிதனாக மாறுவதற்குன்னு அதுக்குன்னு ஒரு இயற்கை விதி இருக்கு. ஆனால் மனிதனாக பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய 800 கோடி சொச்சம் மக்கள் இருக்காங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஷன் 2040 அப்படின்னு சொல்லி தாஜி ஒரு டாக்கில் ஷேர் பண்ணார், ஜூலையோ ஆகஸ்டோ. அதில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனதில் உதித்தது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இதில். அப்போது 2040 என்ற வருடத்திற்குள் உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஆன்மீகவாதிகளாக மாற வேண்டும், everyone in the world to become spiritual அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் அப்படின்றது நேரடியாக அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸ்பிரிச்சுவல்னு அவர் சொல்கிறது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், இல்லை எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிராணாகுதி சார்ந்த ஒரு ஆன்மீக பாதையின் மூலமாக கடவுள் என்னும் நோக்கை எடுத்துக்கொண்டு செல்பவர்கள் அவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதிகள். இதை தான் அவங்க சொல்கிறாங்க. அது நேரடியாக எல்லாரும் சஹஜ் மார்க்கில் சரி, எல்லாரும் ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் அபியாசியாக அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய பார்வைக்குரியது அல்ல.
அப்படி பார்க்கும் பொழுது போன முறை நான் வத்தலகுண்டு வரும்போது கூட ஒரு 5-6 மாதம் முன்னாடி பேசும்போது நான் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக நீங்கள் செஞ்ச செயல்கள்லாம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல முயற்சிகள் செஞ்சுருக்கீங்க. போன 7-8 மாதம் நடந்த எல்லா விஷயங்கள், எங்கெங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்களோ, எப்படி அவருடைய பணி சிறப்பாக நடக்கிறதுன்றதை பற்றி சொல்லும்போது கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்தை விட்டுருங்க, அட்லீஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழகம்னு எடுத்துப்போம். ஜூன் 2022 இந்த பொறுப்பை கொடுத்தபோது, மாநில பொறுப்பாளர் அப்படின்ற இந்த பொறுப்பை கொடுக்கும் பொழுது, அப்போ இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனரிஸ் எல்லாரும், செயலாளர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு எடுத்த ஒரு முக்கியமான ஒரு தொலைநோக்கு பார்வையில் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜூன் 2025க்குள்ளே, அப்போது எடுத்த பீரியட் பார்த்தீங்கன்னா 3 வருஷம், ஜூன் 2025க்குள்ளே தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்னா என்னன்னு தெரியணும். இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டை தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் எடுத்துன்னு போகிறத நான் 3 பகுதியாக பார்க்குறேன். ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, பிஸ்னஸில் இருக்கீங்க, எங்கே வேலை செய்கிறீங்கன்னா 3 விதமாக உண்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளை பற்றியோ உங்களை பற்றிய சேவையை பற்றியோ எல்லோருக்கும் தெரியப்படுத்துதல். இது வந்து மார்க்கெட்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்க்கெட்டிங்னா நாங்கள் இருக்கோம், இதுதான் எங்களுடைய பொருள், இதுதான் எங்களுடைய சேவை. அது எப்போ தெரியுதோ அப்போ தான் அந்த பொருளை நுகர்பவர்கள் இல்லை கன்சியூமர்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு அப்போ தான் இந்த பொருளை நான் வாங்கணுன்ற முதல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தை, இதை தான் இந்த 3 வருஷம் செய்கிறதா நாங்கள் முடிவு பண்ணிடுவோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பொருளை, இதுதான் இந்த பொருள் என்று தெரிந்தவர்கள் இந்த பொருளை நுகர வேண்டும், வாங்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இப்போ முதல்ல ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க, சேனல்ஸ் எல்லாம் அதை பற்றி பேச வைப்பாங்க, அதை பற்றி சோஷியல் மீடியாலாம் வரும். எதுக்குன்னா உங்களுக்கு அதை பற்றி தெரியும். இப்போ நீங்கள் ஒரு டிவியில் ஒரு மேட்ச் பார்க்குறீங்கன்னா இல்லை ஏதாவது ஒரு சீரியல் பார்க்குறீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் பற்றி ஒரு விளம்பரம் வரும். அந்த விளம்பரம் வர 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 ஒரு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை, 5 தடவை வரும் பொழுது உங்களுடைய மனதில் இந்த பொருளை வாங்கி பார்க்கணும்னு தோணும். அதை வாங்கி பார்க்கணும்னு தோணும் பொழுது அந்த பொருளை எங்கே போய் வாங்கணுன்றது முதல்ல இருக்குது. ஸோ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெரிய கம்பெனிலாம் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணும்பொழுது ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியாக இருந்தாலும் சரி, பிஸ்கெட் விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, சோப்பு விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் அந்த பொருளை கொண்டு வந்து வச்சுருவாங்க.
அந்த கடையில் இருக்கிறவன்ட்ட என்ன சொல்லுவாங்க, இது பாருப்பா நாங்கள் நிறையா ப்ரொமோஷன்லாம் பண்ண போகிறோம், இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வந்து கேட்பான், இது நீ வச்சுக்கோ. இப்போ நீங்கள் டிவிலையோ பேப்பர்லேயோ ஒரு ஆட் பார்க்குறீங்க, ரேடியோவில் ஒரு ஆடு கேட்குறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நேரடியாக விளம்பரத்தை கேட்டோன்னா ஒரு கடையில் போய் இந்த பொருள் இருக்கான்னு கேட்பீங்க. ஆ இருக்குங்க. இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும், வாங்க மாட்டீங்க. ஸோ ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும், சப்ளை செயின் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த சப்ளை செயினை பேரலாக உருவாக்கிட்டே வரணும். ஸோ இந்த ஒரு விஷயம் பேரலாக நடந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து சேல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்ல, டெலிவரி. ஒரு நுகர்வோர் கேட்கக்கூடிய பொருளுக்கு அந்த பொருளை எடுத்துக்கொண்டு போய் கையில் கொடுப்பதற்கு பேர் சேல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு பேரலாக ஒர்க்கு எக்கச்சக்கமாக நடந்துட்டு இருக்கு. சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமையே இருக்கும். உதாரணத்திற்கு 2022 ஜூனில் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 350 ப்ரிசெப்டர்ஸ் தான் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. இன்றைக்கி இந்த 2-2.5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 1400 ப்ரிசெப்டர்ஸ் ஆட் பண்ணி 1700 பேருக்கு மேலே ப்ரிசெப்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இன்னொரு 600-700 பேர் உருவாயிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உருவாயிட்டு இருக்குன்னா யார் வேணால் ப்ரிசெப்டர் ஆகலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு மாஸ்டர் கொண்டு வந்திருக்காரு. உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? உங்களுக்கு பயிற்சியை பற்றி தெரியுமா? பயிற்சியை பற்றி எடுத்து பேசுவதற்கு உங்களுக்கு டைம் இருக்கா? இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். SNP அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, செல்ஃப் நாமினேஷன் ஃபார் ப்ரிசெப்டர்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. நானாகவே சுயமாக அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ரிசெப்டர், அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ரெஜிஸ்டர் பண்ணால் நீங்கள் ப்ரிசெப்டர் ஆகணுன்ற அவசியம் இல்லை. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ப்ரிசெப்டர் ஆகி, ப்ரிசெப்டர்ன்றது ஒரு பணி. இரண்டாவது, தாஜி 2016 சென்னையில் இருந்த காலத்தில் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், எப்பொழுது உண்மையாக ஆன்மீகம் எல்லா இடத்துக்கும் போகும் அப்படின்னு சொன்னால், நம்ம இது வந்து அந்த காலத்தில் இருந்த மதங்கள்லேருந்து கற்றுக்கணும். மதங்களில் பார்த்தீங்கன்னா காத்தாலும் எழுந்தோன்னு பக்கத்தில் ஒரு கோயிலேருந்தோ இல்லை ஒரு மசூதியிலேருந்தோ இல்லை ஒரு சர்ச்சிலேருந்தோ உங்களுக்கு ஒரு பாட்டோ குரலோ கேட்கும். எதுக்குன்னா ஒரு 10 அடி 20 அடி 30 அடி 100 அடி பக்கத்தில் நீங்கள் கோயில் கும்பிட வேண்டிய இடம் ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது. அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீகத்தை தேடுபவர்கள் யாராக இருந்தாலும் 10 நிமிட நடைபாதைக்குள்ளே அவன் போய் தேடினானா இருக்கணும். 10 நிமிஷத்தில் இருந்தது. அதுக்கு மேலே போனால் மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அட போப்பா, வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பதி போகலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை ராமேஸ்வரம் போகலாம், டெய்லிலாம் போக முடியாது. எனக்கு டெய்லி கும்பிடணும்னா பக்கத்தில் இருக்கணும். நான் வாங்கக்கூடிய பொருள்னா கடை பக்கத்தில் இருக்கணும். நம்மளுக்கு மக்களுக்கு ஒரு சத்யராஜ் படத்தில் காமெடியாக சொல்கிற மாதிரி பேசிக்கலி நாங்களாம் சோம்பேறின்ற மாதிரி எது தேடினாலும் அங்கேயே கிடைக்கணும். ஆன்மீகம் உள்ளே கிடைக்குதுன்றது தெரிஞ்சாலும் அங்கே போய் தியானம் கொடுப்பதற்கு ஒருத்தர் இருக்காருன்றது தெரியணுன்றதுக்காக நெக்ஸ்ட்டு நம்ம வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்ளை செயினில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சென்டர்னு உருவாக்கிட்டு இருக்கோம் இப்போது. அதாவது ஹார்ட்ஃபுல்னஸ் தியான மையம். இதில் யார் வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அபியாசியாக இருக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. ஏன்னா இன்ஃபேக்ட் பல இடங்களில் நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சி மையங்கள் நடக்கக்கூடிய பல இடங்கள் ரெண்ட்டுக்கு தான் எடுத்துருக்கோம். இது நம்மளுடைய சொந்த இடம் கிடையாது. பல இடங்கள் போய் ரெண்ட்டுக்கு எடுத்து அங்கே போய் நம்ம அந்த இடத்த வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ அதை யூஸ் பண்ணி சத்சங்கம் சிட்டிங்கை கண்டக்ட் பண்ணுறோம். இதை போன்று அபியாசிகள் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ரெஜிஸ்டர்டு அபியாசின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.65 லட்சம் மக்கள் இருக்காங்க. இதில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க ஒரு 20-25,000 பேர். ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்கன்னா சிட்டிங் எடுக்கிறவங்களோ இல்லை புதனோ ஞாயிற்றுக்கிழமையோ சத்சங்கம் அட்டன் பண்ணுறவங்க ஆக்டிவ்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. இதை நான் பொறுப்புன்னு சொல்றத வாய்ப்புன்னு சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போது நம்ம வச்சிருக்கக்கூடிய குறிக்கோள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10,000 ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சி தியான மையம் தமிழ்நாட்டு ஃபுல்லாக இருக்கணும். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே நமக்கு தெரியும், எதை நம்ம தேடினாலும் கூகுளில் தான் போய் தேடுவோம். இப்போ டிராஃபிக்கில் போகிறீங்க, ஒரு இடத்துக்கு போகணும்னா ஜிபிஎஸ் ஆன் பண்ணிப்போம். உங்களுக்கு ஒரு இடம் கடை இருக்கா பொருள் இருக்கான்னா கூகுளில் போயிட்டு நியர் மீ அப்படின்னு தேடுவோம். என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டையோ கடையோ புத்தக இதையோ காட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அது 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இருக்கிறத காட்டும். கிட்ட இருக்க இருக்க அதை பற்றி நம்ம யோசிப்போம். ரொம்ப தள்ளி போனால் இல்லை ரொம்ப தள்ளி இருக்க வேண்டாம். ஸோ அப்போ என்ன முடிவு பண்ணோன்னா, தமிழ்நாட்டில் எப்படி இன்னைக்கு ஒரு உங்களுக்கு எங்கே போனாலும் மொபைல் கனெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5 வருடங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முக்குலேயும் ஒரு டவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மொபைல் டவர் எல்லா இடத்துலையும் இருக்குது. மொபைல் டவர் இல்லைன்னா சிக்னல் கிடைக்காது. சிக்னல் கிடைக்கலன்னா நீங்கள் பேச முடியாது, இன்டர்நெட் ப்ரௌஸ் பண்ண முடியாது. ஸோ முதல்ல அவன் என்ன பண்ணாங்க, எல்லா இடத்துலையும் டவரை வச்சுட்டான். எனக்கு கனெக்டிவிட்டி இருக்குது, கால் ட்ராப் ஆகாது, எங்கே போனாலும் 5G கிடைக்கும், 4G data கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதை போன்று தமிழ்நாட்டில் வெறும் வத்தலகுண்டில் மட்டும், திண்டுக்கல்லில் மட்டும், சென்னையில் மட்டும் அப்படின்னு தியான பயிற்சி மையம் வச்சிங்கன்னா எல்லாரும் அங்கே போய் எல்லாருக்கும் எல்லாராலையும் இங்கே வர முடியாது. தமிழ்நாட்டில் அந்த டவர் மேப்புன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஏர்டெலோ ஜியோ தேடி பார்த்தீங்கன்னா டவர் மேப்புன்னு காட்டுவான். இந்த இடங்களில் டவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் 2 ஸ்கொயர் கிலோமீட்டர் பார்த்தா ஒரு டவர் இருக்கும். ஏன்னா இந்த டவருடைய ரீச் அவ்வளோதான். இதை போன்று இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தியான மையம்ன்றது 10,000 அந்த டவர் மாதிரி உருவாக்கணும். இது ஃபர்ஸ்ட் லெவல். இப்போ கன்னியாகுமரியில் ஒருத்தர் தேடினாலும் சரி, சென்னையில் தேடினாலும் சரி, கொடைக்கானலில் தேடினாலும் சரி, ஒரு குக்கிராமத்தில் ஒரு மூலையில் ஒருத்தர் தேடினாலும் சரி, என் பக்கத்தில் ஒரு தியான பயிற்சி மையம் இருக்குது. கூகுளில் என்ன பண்ணுதுன்னா, தியான பயிற்சி மையம் போட்டிங்கன்னா கடகடன் எது பக்கத்தில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்க பேர் தான் கூகுளில் வரும். உங்கள் வீட்டில் இப்போ தியான பயிற்சி நீங்கள் சொல்லி கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா அது கூகுளில் வராது. இதுக்காக தான் நம்மளுடைய வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா hotspot.heartfulness.orgன்னு இருக்குது. எவ்வளோ பேருக்கு உங்களுக்கு தெரியும் தெரியல. நீங்கள் இந்த ஊரை விட்டு வெளியூர் போகும் பொழுது, இப்போ வெளியூரில் நான் போகக்கூடிய இடத்துல எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு சிட்டிங் வேணும், பக்கத்தில் எங்கேயாவது ஒரு தியான மையம் இருந்ததுன்னா போய் சத்சங் அட்டன் பண்ணணுன்னா அந்த ஹாட்ஸ்பாட்டில் போயிட்டு தேடினீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் எந்த இடம் இருக்குன்றது சொல்லும். அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் நம்ம போடுற டேட்டாலேருந்து எடுத்து அதை எடுத்து போடுறோம். இது போடும்போது என்ன ஆகும், எதனால் இதை நான் சொல்கிறேன் என்றால் அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, சொல்லும்போது இது கனெக்ட் ஆகும், உங்களுக்கு புரியும். இதை அங்கே போடும் பொழுது மக்கள் தேட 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 நம்மளுடைய காணால ஹெட் குவார்ட்டர்ஸில் கூகுளுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. கூகுள் மேப்ஸ் இதை பணி செய்வதற்காக ஒரு டீம் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு தியான பயிற்சி மையம் ரெஜிஸ்டர்ட்னா என்ன? உதாரணத்துக்கு நான் ஒரு அபியாசி, எங்கள் வீட்டில் வத்தலகுண்டில் இருக்குது. எங்கள் வீட்டில் தியானம் நடப்பதற்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தியானம் இங்கே பண்ணுவதற்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும், தமிழ்லையும் இருக்குது இங்கிலீஷ்லையும் இருக்குது. உங்களுக்கு தெரியலனா வாலண்டியர் ஃபில் பண்ணி கொடுப்பார். அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸுக்கு ஜிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஜிபிஎஸ் லிங்க்கை அந்த ஃபார்ம்லேருந்தே லோட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. அதுக்கு வாலண்டியர்ஸ் இருக்காங்க. 38 டிஸ்ட்ரிக்ட், பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் எல்லாத்துக்கும் ஐடி கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபார்மை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள் வீடு ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சி மையம்னு ரெஜிஸ்டர் ஆகிடும். ரெஜிஸ்டர் ஆகும்போது யாராவது தேடினாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். நான் தியானத்தை பற்றி தேடினேன், இந்த நம்பர் கிடச்சிது, உடனே சொல்லிங்க வீட்டுக்கு வாங்க. நீங்கள் அபியாசியாக இருக்கீங்களோ ப்ரிசெப்டரோ எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவை சிட்டிங், தியானத்தை பற்றி 2 நிமிஷம் பேசணும். இது எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். இதற்காக தான் 3 விஷயங்களை நம்ம உருவாக்கியிருக்கோம். முதல்ல உருவாக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் திங்கட்கிழமை காத்தால ஆரம்பித்து சனிக்கிழமை ராத்திரி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சத்சங் போகிறதுன்றனால அதை விட்டுட்டு தொடர்ச்சியாக எப்போ வேணால் எங்கேருந்து வேணால் யாரால வேணால் சிட்டிங் எடுப்பதற்காக வெர்ச்சுவல் ரோஸ்டர்னு ஒன்று கிரியேட் பண்ணிடுவோம். வெர்ச்சுவல் ரோஸ்டர்னால் ஒரு ப்ரிசெப்டர் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஸ்கூல் கனெக்டு, வில்லேஜ் கனெக்டு, இல்லை ஏதோ ஒரு டெம்பிள் கனெக்ட் போகிறீங்க. இங்கே எனக்கு ஒரு தியானம் ஒருத்தர் கேட்குறாருன்னு சொன்னால் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணி உங்களுடைய இசட்சிக்கும் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கும் தாலுக் கோஆர்டினேட்டருக்கும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் கொடுக்கப்பட்டு விட்டதுன்னு அவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு இப்போ பேங்க்கில் பணம் யாராவது டெபாசிட் பண்ணாங்கன்னா நான் போய் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா தான் பணம் வந்துருக்குன்னு தெரியும். அதே மாதிரி இன்னும் நிறைய ஃபங்க்ஷனரிஸ்க்கே இது மாதிரிலாம் இருக்குன்றது தெரியல. அதனால தான் அதையும் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம்னு வச்சுக்கோங்க. இதில் என்ன ஆகும், அந்த லிங்க்கில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கூகுள் மீட் லிங்க் ஓப்பன் ஆகும். வார வாரம் ஒவ்வொரு நாளைக்கும் அவங்களுக்கு எப்படி ஒரு கிளாஸ் எடுப்பதற்கு டீச்சருக்கு நம்ம ரோஸ்டர் போடுறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மணியாக 3 3 ப்ரிசெப்டர் நம்ம ஏற்கனவே ரோஸ்டர் போட்டு வச்சாச்சு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கூகுள் இதில் மீட்டில் ஒரு ப்ரிசெப்டர் ரெடியாக உட்காந்துருப்பார். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா, நீங்கள் ப்ரிசெப்டராக சார் நான் அபியாசி ஆச்சு ரெஜிஸ்டர் பண்ணேன், எங்கள் வீட்டுக்கு யாரோ வந்துட்டாங்கன்னா எப்படி சிட்டிங் கொடுக்குறது? நீங்கள் சிட்டிங்காக கொடுக்கணும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒருத்தர் இருப்பார், அவரு சிட்டிங் கொடு, அவருக்கு ப்ரிசெப்டருக்கு என்ன பண்ணன்றது தெரியும். சரி அது இல்லைங்க எங்கள் வீட்டில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் ஆப்புன்னு சொல்லி இருக்குது. ஹார்ட்ஃபுல்னஸ் ஆப்பில் எப்போ போய் கனெக்ட் பண்ணாலும் 24 ஹவர்ஸ் உலகளாவி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பயிற்சியாளர் ப்ரிசெப்டர் ஆன்லைனில் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக முக்கியமானதாக என்ன பண்ணியிருக்கோம்னா மாஸ்டர் கிளாஸ். இப்போ லாஸ்ட் நீங்கள் 2-3 நாள் எவ்வளோ பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னு தெரியல. 20, 21, 22 டிசம்பர் நம்ம ஒரு வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் குரூப் கிரியேட் பண்ண சொல்லி எல்லாருக்கும் தகவல் வந்தது. அந்த தகவல் படி எல்லாரும் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா 20ஆம் தேதி மாஸ்டர் கிளாஸ் முதல் நாள், 21ஆம் தேதி மாஸ்டர் கிளாஸ் இரண்டாவது நாள், 22ஆம் தேதி நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கிளாஸ் மூன்றாவது நாள் அப்படின்னு சொல்லி லிங்கோட கொடுத்துருந்தோம். அதில் என்ன பண்ணியிருக்கோம், மாஸ்டருடைய தமிழ் உரையை அவர் சிட்டிங்கோட வச்சிருக்கோம். அதை நீங்கள் வெறும் அதை போட்டு விட்டுட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் போடுறதுக்கு ஆன்லைன் கூட போகணும். உங்களுக்கு யூடியூப்பில் போனீங்கன்னா டவுன்லோட் ஃபார் லேட்டர் வியூன்னு இருக்கும். அதை ஒரு தடவை கிளிக் பண்ணிவிட்டா உங்கள் மொபைல் ஃபோனில் அது டவுன்லோட் ஆகிடும். ஒரு தடவை நீங்கள் ஆன்லைனில் போகும்போது யூடியூப் பார்க்கும்போது கீழே சின்னதாக ஒரு பட்டன் இருக்கும், மொபைலில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டே 1, டே 2, டே 3 உங்கள் ஃபோனில் டவுன்லோட் ஆகிடும். டேட்டா இல்லைனா கூட, டேட்டா இருந்தாலும் டேட்டா கனெக்ஷன் இல்லைனா கூட ஆஃப்லைன் வியூவிங் சொல்லி சொல்லுவாங்க. கனெக்ஷன் இல்லாத போது பார்க்கக்கூடிய அந்த இடத்துல போய் ப்ளே பண்ணி அவங்க முன்னாடி வச்சுட்டு உட்காருங்கன்னா உட்கார போகிறாங்க. மாஸ்டர் கிளாஸ் மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சிட்டிங் நான் பார்த்ததில்லை. ஏன்னா அது நேரடியாக மாஸ்டருடைய சங்கல்ப சக்தியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு கட்டுமான பணி, இந்த ஒரு கட்டமைப்பு, 10,000 ஹார்ட்ஃபுல்னஸ் தியான மையம் இதெல்லாம் உருவாக்கி வரும் பொழுது மெதுவாக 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 என்ன ஆகும், நான் முதல்ல சொன்ன மாதிரி ஜூன் 2025க்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுக்கும் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி இருக்குன்றத முதல்ல போய் சேர்க்கணும். அவங்க வராங்க, சிட்டிங் கொடுக்குறோம், அது நெக்ஸ்ட், அது பாட்டு நடக்கட்டும். இது முடியணும்னு சொன்னால் இது ஒரு மாஸ்டர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது ஒரு சுதந்திர போராட்ட விஷயமாக மாறணும். எப்போ இந்தியாவில் சுதந்திர போராட்டம் உண்மையாகவே வலுப்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் போராட்டமாக அது மாறும்போது. 1920கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில அது ஒரு சிப்பாய் மியூட்டினியாக இருக்கட்டும், இல்லை சில பல ராஜாங்கங்கள் அவங்க போட்ட சண்டை, ராஜா அவருடைய படை அவங்க போட்ட சண்டைன்றதை விட்டுட்டு 20க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அது மக்கள் புரட்சியாக மாறும். மக்கள் புரட்சியாக மாறும்போது அப்போ இருந்த பாரதியார் சொன்ன மாதிரி 30 கோடி முகமுடையான்ற மாதிரி அப்போ இருந்த அனைவரும் மெதுவாக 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 இதில் வரும்பொழுது வெள்ளைக்காரனால் இதை தாங்க முடியாமல் போனதாக சொல்லி சொல்லுவாங்க. எப்போ நம்மளோட அபியாசிகள் இதில் முழுமையாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ, மனதார இது என்னுடைய நாடு எப்படின்னு ஒருத்தன் நினச்சி சுதந்திர போராட்டத்துக்குள்ளே வந்தானோ, இதே மாதிரி இது என்னுடைய ஆன்மீக பயிற்சி, இது அனைவருக்கும் போய் சேர்ந்ததுனா தான் எனக்கும் பிரயோஜனம் மற்றவங்களுக்கும் பிரயோஜனன்றது எனக்கு புரியும் பொழுது அப்போ தான் இது உண்மையான ஒரு இது உண்மையாகவே ஒரு சுதந்திர போராட்டம் தான். ஆன்மாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து ஒரு பிறவா நிலையை தாண்டி அதற்கு மேல் இருக்கக்கூடிய குறிக்கோள்களை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரே பாதை. அந்த நம்பிக்கையில் இருக்கிறவங்க அபியாசியாக இருக்காங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதை நம்ம என்னுடைய பணியாக எடுத்து செய்கிறோமா, இல்லைங்க அது ஒரு ஃபங்க்ஷனரி செய்யணும், இசட்சி செய்யணும், சிசி செய்யணும். இதற்காக இப்போ ரீசண்டாக ஒரு முடிவு எடுத்திருக்கு. இது நிறைய பேருக்கு இன்னும் ஃபங்க்ஷனரிஸ்க்கே தெரியாது. அந்த முடிவு எடுத்து இதற்காக ஒரு டீம் லாஸ்ட் 3-4 டேஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் 2-3 நாள் வரும். ஆனால் இன்றைக்கே நான் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இந்த 21ஆம் தேதி டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை வந்து இன்டர்நேஷ்னல் மெடிடேஷன் டே, சர்வதேச தியான தினம் அப்படின்னு சொல்லி இதை அனௌன்ஸ் பண்ணாங்க. இனிமேல் வருஷா வருஷம் 21 டிசம்பர்ன்றது வந்து இன்டர்நேஷ்னல் மெடிடேஷன் டேவாக நடக்க போகுது. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், 21 ஜூனுன்றது வந்து சர்வதேச யோகா தினம் நடந்துட்டு இருக்கு. 21 செப்டம்பர் பார்த்தீங்கன்னா சர்வதேச அமைதி தினம் நடந்துட்டு இருக்கு. 12 ஜான்வரி எடுத்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் யூத் டே, நரேந்திரன் இல்லை விவேகானந்தர் பிறந்த நாள். இதை போன்றது 21 டிசம்பர் வரும்பொழுது அப்போ வந்த ஒரு எண்ணம், இது நான் மாஸ்டர்கிட்ட பேசும்போது கோவர்டுன்னு சொல்லி சொன்னார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வர ஜான்வரி மாதம், இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகுது, ஜான்வரி மாதம் 2025 31 நாட்கள். இது வந்து ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1, 2, 3 பிப்ரவரி 2025 பார்த்தீங்கன்னா பசந்த் பஞ்சமி செலிப்ரேஷன் கால் நாள் நடக்க போகுது. நேரடியாக வர முடியாதவங்களுக்கு யூடியூப் லிங்க் இருக்கும். அப்போது ஒரு இதயங்களின் மாலையாக ஒரு லாலாஜி மகாராஜ் இந்த சிஸ்டமை ஆரம்பித்தவருக்கு, சிஸ்டமை மீண்டும் பிராணாகுதின்ற விஷயத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவருக்கு, அவருக்கு நம்மளுடைய ஒரு காணிக்கை, நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்சது, என்னால் இவ்வளோதான் முடியும், நிறையா செய்ய முடியும், அட்லீஸ்ட் இதாக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 31 நாட்கள் இந்த ஜான்வரி வந்து ஹார்ட்ஃபுல்னஸ் மாதம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுவோம். ஹார்ட்ஃபுல்னஸ் மந்த் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம், ஹார்ட்ஃபுல்னஸ் மாதம். இதில் என்ன பண்ண போகிறோம் அபியாசிகள், இதை வத்தலகுண்டா நான் முன்னாடி ஒரு 7-8 மாதம் முன்னாடி வரும்போது ஒரு தடவை நான் சொன்னேன், ஒரு தெருவுக்கு போங்க, உட்காருங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள், ஒருத்தர் வீட்டுக்கு போங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள், ஒரு இடத்துல போய் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் மாஸ்டருடைய அருளானது எனக்கு போகுதுன்னு சொல்லி நினச்சிட்டு அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலைகளை அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னோம். இது மாதிரி இந்த ஜான்வரி 1 ஆரம்பித்து ஜான்வரி 31 வரைக்கும் 31 நாட்களுக்கு தினசரி அட்டவணை போட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அபியாசி என்ன பண்ணணும், இது பண்ணதுக்கு உங்களுக்கு 10, 15, 20 நிமிஷம் தேவைப்படும், அவ்வளோதான்.
இதில் ஒரு ஆன்மீக சக்தி பின்னாடி வரும். எப்பயுமே நமக்கு தெரியும், நம்ம ஒரு வேலையை செய்யும்போது மாஸ்டருடைய சங்கல்ப சக்தி அது பின்னாடி இருக்கும்போது அதனுடைய இம்பேக்ட் வந்து இன்னும் பெரிய லெவலில் இருக்கும். ஸோ ஜனவரி 2025 31 நாட்கள் உங்களுக்கு இது ஒரு சுதந்திர போராட்டமாக, ஒரு ஆன்மீக சுதந்திர போராட்டமாக, ஆன்மாக்களின் விடுதலைக்கான ஆன்மீக சுதந்திர போராட்டமாக மாற்றுவதற்கு ரொம்ப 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 கஷ்டப்படாமல் சிம்பிளாக செய்யக்கூடிய ஆக்டிவிட்டி 31 நாளைக்கு டிசைட் பண்ணி அதுக்கு தேவையான அதில் என்னென்ன மெட்டீரியல் வேணுன்றதெல்லாம் ஒரு டீம் ரெடி பண்ணிகிட்ருக்கு. ரெடி ஆனவொடனே கிறிஸ்மஸ் டைம் அநேகமாக இன்னும் 2-3 நாளில் நம்ம இதை அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அப்போ என்ன நடக்கும்? உடனே எல்லோரும் நாளைக்கே சேர்ந்துருவாங்களா? நாளைக்கு அபியாசம் ஆகிடுவாங்களா? மூணாவது நாளே லிபரேட் ஆகிடுவாங்களா? அதெல்லாம் நம்மளுடைய வேலை இல்லை. அதெல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்க போகிறோம். நம்மளுடைய வேலை என்ன? இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் இருக்குது, இது உங்களுக்கு தேவைப்படும். அதை நேரடியாக சொல்ல போகிறோம், இன்டைரக்டாக சொல்ல போகிறோம். இதுதான் 31 நாட்களுக்கான வேலை. இதன் மூலமாக என்ன ஆகும்? இது என்னுடைய வீட்டு கல்யாணம் அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் எப்போ வருதோ அப்போ தான் அந்த குடும்பத்தில் எல்லாரும் வேலை செய்வாங்க. இல்லைங்க, அண்ணன் பார்த்துப்பாரு, அக்கா பார்த்துப்பாங்க, மாமா பார்த்துப்பாரு, நம்மளாம் போய் வேணா சாப்பிட்டு வரலாம். அது மாதிரி இருக்கவும் இருக்கலாம், தப்பு இல்லை. ஒரு குடும்பம்னா எல்லாரும், ஆனால் எல்லாருமாக சேர்ந்து உள்ளே வரும்போது இது என்னுடைய குடும்பம், இது என் வீட்டு கல்யாணம்ன்ற ஒரு ஃபீலிங் வரும்போது அந்த கல்யாணம் இன்னும் நல்லா ஜே ஜேன்னு சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் நிறைய யோசிச்சு தான் இதுக்கு வந்து இந்த மாதத்தை இப்படி முடிவு பண்ணியிருக்கோம். இதை செய்யும் பொழுது நான் முதல்ல ஆரம்பித்த மாதிரி இதயங்களின் மாலைன்னு சொல்லி சொன்னேன். அந்த ஒரு வாய்ப்பு என்றைக்குமே மாஸ்டர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அடிக்கடி அவர் பல இடங்களை சொல்கிறாரு, செய்கிறார். பல முனைப்புகள் நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு இந்திய அளவில் உலக அளவில் பிரபலமாயிருக்கு. பல இடங்கள் அவரே பேசுகிறாரு, பல இடங்கள் இதை அவங்க எடுத்து செய்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாத்துக்குமே முன்னோடின்னு அர்த்தம் இல்லை. சில விஷயங்களை நம்ம நல்லா செய்கிறோம். உதாரணத்துக்கு எஸ்என்பி பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்என்பிக்கான விதை ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தான் முதல்ல விதை இடப்பட்டது. இது மாதிரி பல இனிஷியேட்டிவ் சொல்லலாம். எதற்காக? அதை போன்ற ஒரு இன்னொரு விஷயம் நாளைக்கு அவருக்கு தெரியும், ஓ தமிழ்நாட்டில் இதை ஆரம்பிச்சிருக்காங்களா, இதை இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாரும் செய்ய போகிறாங்களா, யூனியன் பிரதேசங்கள் செய்ய போகிறாங்களா, உலகளாக எடுத்துகிட்டு போக முடியுமானா அவருக்கு ஒரு சந்தோஷம். அவருடைய சந்தோஷம் எப்பப்பெல்லாம் திரும்புதோ அப்போ தான் அவர் அந்த இடத்துக்கு போகிறாருன்றதை நம்ம நல்லாவே பார்த்துருக்கோம். 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்தார், எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இங்கேயும் வரதா சொல்லியிருக்காரு. இந்த சைட்லாமும் வரத்துக்கான பிளான்லாம் கூட போட்டிருந்தாரு. லாஸ்ட் மினிட்ல சில காரணங்களால் அப்போ முடியல. திரும்பி ஜான்வரி பிப்ரவரியில் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு. நடக்க மாதிரியே தெரியாது. அவர் ஃபிசிக்கலாக வரணுன்றது நம்மளுடைய ஒரு ஆசையாக இருந்தாலும் வரலைனாலும் நமக்கு என்னன்றது தெரியும். நம்மளுடைய என்டையர் சிஸ்டமே பார்த்தீங்கன்னா இதயத்திற்கும் இதயத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு கனெக்ஷன்.
நேரடியாக மாஸ்டர் பார்த்தாகணுன்ற கண்டிப்பில் பார்த்தா நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டு பல பல இதயங்களை உள்ளே கொண்டு வந்து அதை ஒரு மாலையாக மாற்றி வசந்தும் போது அந்த நம்ம ஹார்ட் டு அவருடைய ஹார்ட், நம்ம இதயத்திலிருந்து அவருடைய இதயத்திற்கு நம்ம போடக்கூடிய இதயங்களின் மாலையினுடைய சைஸ் என்னன்றதை நீங்களே யோசிச்சு பார்த்து எல்லாருமாக செய்வோம். இன்னும் பெரிய லெவலில் செய்ய வேண்டிய பணிகள் எல்லாருக்குமே இருக்குது. சிறுதுளி பெருவெள்ளம், ஒன்றாக இணைவோம், பல சாதனைகளை சாதிப்போம் என்ற ஒரு பிரார்த்தனையுடன் வேண்டுகோளுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.